அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி உலகெங்கும் பரந்து வாழுகின்ற கிறிஸ்தவர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வின் மீட்பராக கருதுகின்ற இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு விழாவை மிகவும் மகிழ்வுடன் கொண்டாடுகின்றனர். டிசம்பர் இருபத்தைந்து என்று சொன்னாலே கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, உலகெங்கும் பரந்து வாழுகின்ற எல்லா மக்களும் ஒன்றிணைந்து கொண்டாடுகின்ற ஒரு பெருவிழாவாக இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை அல்லது கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அல்லது நத்தார் பண்டிகை திகழ்கின்றது. இயேசு கிறிஸ்துவை தங்கள் வாழ்வின் இரட்சகராகவும் மீட்பராகவும் மெஸ்ஸியாவாகவும் கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். அந்த மெஸ்ஸியா ஏழ்மையின் கோலத்திலே மாட்டுத் தொழுவமதில் பிறந்ததை இன்றைய நாள் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. இறைவன் அவர் இறை நிலையிலிருந்து மனித நிலைக்கு இறங்கி வந்து ஒரு மனிதனாக நம்மோடு இந்த உலகத்தில் பிறந்ததை இந்த கிறிஸ்துமஸ் விழா நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. அவை கடவுள் தன்னிலையை விட்டு மனிதர்களாகிய நம்முடைய நிலைக்கு வந்து நம்மில் ஒருவராக இந்த மண்ணகத்தில் பிறந்தார் என்பதை கிறிஸ்துமஸ் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது, சொல்லி நிற்கின்றது. இறைவன் தன்னையே மனிதர்களாகிய நம்மோடு பகிர்ந்து கொண்டார். எதற்காக நம்மோடு பகிர்ந்து கொண்டார் என்று சொன்னால், எங்களுடைய ஏழ்மை நிலையை போக்கவும், எங்களுடைய பாவ நிலையை போக்கவும், எங்களுடைய பாவத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து இறைவன் தருகின்ற மன்னிப்பை தருவதற்காகவும் தன்னை மனிதனாக்கி கொண்டார். அவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாடுகின்ற இந்த நாள் ஒரு மகிழ்வின் நாள். இந்த மகிழ்வை நாம் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்று இயேசு கிறிஸ்துவை அமைதியின் அரசராக கொண்டாடுகின்ற பொழுது உலகத்தின் பல்வேறு திக்குகளிலும் மக்கள் பெரும் போர்களாலும் யுத்தத்தினாலும் இன்னும் பல்வேறுபட்ட அவதிகுறுவதை காண்கின்றோம். இந்த நிலை நீக்கம் பெற வேண்டும் என்பதுதான் கிறிஸ்துமஸினுடைய மாபெரும் தத்துவம், மாபெரும் செய்தியாகும். எல்லா மனிதரும் இறைவனுடைய அன்பை தங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு அந்த அன்பை ஒருவர் ஒருவரோடு பகிர்ந்து அனைவரையும் ஒரே இன மக்களாக, ஒரே கடவுளின் பிள்ளைகளாக ஏற்று தங்களுக்குள் இருக்கக்கூடிய குரோதங்கள், தங்களுக்கு இருக்கக்கூடிய கசப்புக்கள், தங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரிவினைகள் இவற்றையெல்லாம் விடுத்து எல்லோரோடும் ஒற்றுமையிலும் சமாதானத்திலும் ஒன்றிப்பிலும் வாழ இந்த விழா அழைப்பு விடுத்து நிற்கின்றது. அவை கிறிஸ்துமஸை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரும் இதனுடைய தாற்பரியத்தை உணர்ந்து உலகமாந்தர் அனைவரோடும் அன்பிலும் உறவிலும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவதோடு கிறிஸ்துமஸ் விழாவை அர்த்தமுள்ள விதமாக கொண்டாடவும் அழைத்து நிற்கின்றோம். அந்த அழைப்பை பெற்ற ஒவ்வொருவரும் இறைவன் விரும்புவது போல எல்லா மனிதரோடும் அன்பாக வாழ இந்த விழாவில் உங்களை வாழ்த்தி நிற்கின்றேன்.